எதையுமே ஏன், எப்படி, எதற்கு என்று கேளுங்க. எது உங்களுக்கு முன்னால் நிகழ்த்தப்படுகிறதோ அதுல ஃபுல் டைம் கான்சென்ட்ரேஷன்ல கொடுங்க. வகுப்பிலே ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பையனுடைய துயரங்களையும் துக்கங்களையும் அவனுடைய விளையாட்டுகளையும் கவனிப்பதற்கு உங்களுடைய காதுகளை, உங்களுடைய நேரத்தை நீங்கள் அழித்து விடாதீர்கள். இந்த செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தால் உன்னை ஜெயிப்பதிலிருந்து நினைச்சா கூட, நீயே நினைச்சா கூட உன் ஜெயிக்கிறதுல இருந்து உன்னை தடுக்க முடியாது. ஆனால் இந்த டிட்டர்மினேஷன் உனக்கு இருக்கணும். நான் இப்படி சொல்றேன், இந்த டீச்சர்ஸ் இருக்காங்களே, நான் ஒரு நாள் ஏதோ ஒன்று படிச்சிட்டு இருக்கிறேன் மேடம். திடீர்னு என் காட்சியில வந்து எனக்கு பைபிள் ரொம்ப வாசிப்பேன். நான் தேவார திருவாசகங்கள், திருக்குறள் ரொம்ப ஆழமா வாசிப்பேன், திருப்பதிகங்களை வாசிப்பேன், குரானை வாசிப்பேன். எனக்கு பகவத்கீதை ரொம்ப பிடிக்கும், கம்பராமாயணத்தை ஃபுல்லாக வாசிப்பேன். இப்போ கூட கம்பன் நாவுக்கரசிங்கிற ஒரு விருதை டெல்லி கம்பன் கழகம் எனக்கு கொடுத்தது. வாசிக்கிட்டே இருப்பேன், நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன், எதுக்கு, எப்படி, எப்படி இப்படி இருக்கு, ஏன் இப்படி இருக்கிறது, why not, why, so what, இது கேட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு பதில்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். என்னை போன்ற கேட்டகரியில என்னோடு படித்த என் கேட்டகரியில இருக்கிறவர்களுக்கு இல்லாத பல அனுபவங்கள், பல சம்பாதிப்புகள், பல செல்வாக்கு, புகழ், பயணம் எல்லாம் எனக்கு கிடைத்ததற்கு காரணம் என் வாசிப்பும் என் தேடலும். நீங்களும் வாசிங்கள், தேடுங்கள், எதையுமே விட்டு கொடுத்துறாதீங்க. ஏன் எதுக்குன்னு தோண்டி எடுத்துருங்க. நான் பார்க்கிறேன், பயப்படவே பயப்படாதீங்க. ஃபியர் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? False evidence appears real. It's a false evidence. Never fear. யாருக்கும் பார்த்து பயப்படாத, முக்கியமா டீச்சரை பார்த்து பயப்படாத. மரியாதை கொடு, டு the core, கடவுளுக்கு கொடுக்குற மாதிரி கொடு, தப்பில்லை, பயப்படாத, அச்சப்படாமல் இரு. யாருக்கும் அச்சாதே, எதற்கும் அஞ்சாதே. அச்சம் இல்லை, அமுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை, நடுங்குதல் இல்லை. எது நேரிடும் இடர்பட மாட்டோம், அண்டம் சிதறினாலும் கலங்க மாட்டோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எப்பொழுதும் அஞ்சோம். பாரதி இப்படி நிக்கிறான். Face it. இந்த டீச்சர்ஸ் கிட்ட இருக்கிற நான் சொன்னேன், நான் பைபிள் வாசிச்சிட்டு இருந்தேன். ஜீசஸ் கிரைஸ்ட் இப்படி உட்கார்ந்திருக்காரு. அவர் ஆட்டுக்குட்டி ஒரு மடியில வச்சிருக்காரு. நான் பார்த்த உடனே அந்த ஆட்டுக்குட்டி மேல அவ்வளோ ஆசை. குரு மடியில உட்கார்ந்தா எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? குருதேவ் நமன் தானே சொல்றீங்க, குரு தானே சார். கு என்றால் ரூ, ரூ கு என்றால் இருள், ரூ என்றால் விளக்குதல், இருளை விளக்குபவன் குரு. ஆசு என்றால் குற்றம், இரிதல் என்றால் களைதல், குற்றத்தை களைபவர்கள் ஆசிரியர்கள். ஆச்சாரியன் என்பவன் தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவன், பிறப்பறுப்பவன் பரமாச்சாரியன். அடுத்தது போய் தன்னில் அந்த அந்த ஆத்மாவை கலந்து கொள்வதற்கான வழி சொல்லுபவன் வசிட்டாச்சாரியன், கிருஷ்ணன். அந்த லெவல். இப்ப ஸ்டார்டிங் லெவல் நாம தானே, ஆசிரியர்கள் தானே. குருமார்கள் என்கின்ற சொல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஆட்டுக்குட்டி அந்த குரு மடியில உட்கார்ந்த உடனே திடீர்னு கிராஃபிக்ஸ்ல அந்த ஆட்டுக்குட்டி மூஞ்சிய மூஞ்சியா மாறிடுச்சு. ச்சே, how beautiful. நாம போய் என் கிளாஸ்ல இப்படி யாராவது பேசினா நான் ஒரு கும்பிடு போட்டுருவேன். இப்படி இருக்கணும் என் கிளாஸ் டீச்சர்ஸ்.
நேராக நான் ஒரு ஃபாதர் கிட்ட போனேன். ஃபாதர் வாங்க ப்ரொஃபஸர், நான் ஒரு கிண்டல் பண்ணுவார் என்ன, நான் அவர்கிட்ட சின்ன வயசுலேருந்து படித்தேன். வாங்க ப்ரொஃபஸர், என்ன சார் கிறிஸ்துவராலாம் மாறக்கூடாது, கிறிஸ்து மடியில் உட்கார ஆடா மாறணும், வழி சொல்லுங்க. ஏன் சார்? குரு சார், 5th ஸ்டாண்டர்டில் என் கல்யாணி மிஸ் என்னை இங்கே தொட்டுட்டாங்கன்றதுனால 3 நாள் குளிக்கல நான். அவ்வளோ பிடிக்கும் டீச்சர்னா எனக்கு, ரொம்ப பிடிக்கும் எனக்கு டீச்சர்ஸ்னா அவ்வளோ பிடிக்கும். ஒரு டீச்சர் என்னை எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருப்பாங்க, ஆனால் அழகாக இருப்பாங்க, அவங்கள அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. அவங்கள என்ன காரணத்துக்காக எனக்கு பிடிக்காது அவங்களுக்கு. Sorry to say Perumal sir, she's from chemistry department. எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்துட்டு இப்படி சொல்லுவாங்க, அழகாக இருப்பாங்களா, உதட்டு எப்படி வச்சுப்பாங்க, உருப்பட மாட்டானா, ஹோப் ப்ளஸ் அப்படின்னு போவாங்க. அப்போ கூட அழகாக இருப்பாங்க. அவங்கள ஜெயிச்சேன் நான். அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போயிட்டு வந்துட்டேன். அப்படி தானே சார் ஜெயிக்கிறது? பெரியவங்களை வேற எப்படி ஜெயிக்கிறது? திருப்பி சண்டை போட்டா, அவங்க மனவலிக்க செஞ்சா, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். உன்னையா சொன்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லணும், அப்படி சிக்னேச்சர் போடணும், அப்படி போடுங்க. அந்த போய் நான் ஃபாதர் கிட்ட கேட்ட, ஃபாதர் சொன்னாரு, எதுக்கு பர்வீன் உனக்கு அந்த வேலை வேணாம், அவர் மேய்ச்சலில் இருக்கின்ற ஆடாகவே இருன்னாரு. எதுக்கு சார்? ஏன் அவர் மடியில் உட்காந்தா என்ன? ஏன் மடியில் உட்கார விரும்புறா? இல்லை அது எவ்வளோ கொடுத்து வச்ச ஆடுல, டீச்சர் பக்கத்துலேயே இருக்கு. டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, மேடம் என் பிள்ளைய பக்கத்துலேயே நல்லா கவனமாக பாரு சொல்லுவாங்கல்ல. அதுவும் ஃபெயிலாகிற பிள்ளைங்க அம்மா அப்பா சொல்லாது, ஃபஸ்ட்டு மார்க் வாங்கலாம் அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, கவனமாக பார்த்துக்கோங்க மேடம். அது ஏற்கனவே கவனமாக பார்த்து தானே ஃபஸ்ட் மார்க் வாங்கிருது, இன்னும் என்னத்தை கவனமாக பார்க்கறது? காலேஜ் விட்டு அமிச்சிடலாம், ஸ்கூலை விட்டு அமிச்சிடலாமா? அவ்வளோ என்ன கவனமாக பார்க்குறது? அதான் வாங்குதே ஃபஸ்ட் மார்க். அந்த அப்பா ஐயா சொன்னாருங்க, நீ நினைக்கிற மாதிரி அது கொடுத்து வச்ச ஆடு இல்லை பர்வீன், பின்ன அது ஏற்கனவே வழி தவறி போய் கால் உடஞ்ச ஆடு, கீழே விட்டா வழி தவறிடும்னு சொல்லிட்டு மடியில் உட்கார வச்சிருக்காரு. நீ அவருடைய சொல் பேச்சு கேட்காத, கீழே விட்டா வழி தவறி போயிற ஆடா இருக்க வேண்டாம், அவர் பார்வைக்குள்ளாகவே அவர் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கக்கூடிய ஆடாக இரு அப்படின்னு சொல்லி நம்பிச்சிட்டார். ஆஸ் அ டீச்சர் நான் என்ன தெரியுமா நினைச்சேன், நான் யாரை மடியில் உட்கார வச்சிருக்கேன்? All the teachers answer me. நல்லா படிக்கிற, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற, எல்லாரையும் தான் வராத போதும் அட்டண்டன்ஸ் எட்டு மூணு சொல்லி வைக்கிற, இருந்தாலும் அது எப்பவுமே ஒரு சப்ஜெக்ட்ல கூட ஃபெயில் ஆகாத ஒரு பிள்ளையத்தான் டீச்சர்ஸ் பக்கத்தில் வச்சிருப்பாங்க. யாரை தெரியுமா பக்கத்துல வச்சிருக்கணும்? நீங்க அதை சும்மா விட்டா கூட அது உங்க மேய்ச்சல் நிலத்துல தான் இருக்கும், அது ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிடும். யாரை தெரியுமா பக்கத்துல உட்கார வச்சிருக்கணும்? யாரு சொல்ற பேச்சு கேட்கலையோ, யாரு டிராப் அவுட் ஆகிறதுக்கு தயாரா இருக்குதோ, யாரு ஹோம்ஒர்க்லாம் பண்ணலையோ, யாரு அரோகண்ட். நான் ஒன்று சொல்றேங்க பெற்றோர்களே, நம்ம குழந்தைங்க மாதிரி நம்மளை ஏமாத்துற ஒரு ஜீவாத்மா இந்த உலகத்துல வேற கிடையவே கிடையாது. என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, மேடம் என் பிள்ளைக்கு பொய்யே சொல்ல தெரியாது மேடம், சூப்பரா சொல்லும். அந்த 4 பேரோட சேர்ந்து தான் மேடம் கெட்டு குட்டி சவர ஆயிடுச்சு. நானும் 4 பேரை 25 வருஷமா தேடுறேன். அப்புறமா தான் ஒரு பேர் உண்மையை கண்டுபிடிச்சேன். அந்த 4த்துக்கே லீடர் இதுதான்.
அந்த அந்த ரஜினி படத்துல வரும்ல, என் பேர் மாணிக்கம், ஆனா எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, பாட்ஷா. பாட்ஷா. உங்க பிள்ளைக்கு இருக்கிற ரெண்டாவது பேர் எங்களுக்கு தெரியும், நாங்க சொன்னா நம்புங்க. ஏங்க உங்க மாணிக்கம் இல்லைங்க, அது பாட்சாங்க. நான் என்ன தெரியுமா சொல்றேன், அப்படிப்பட்ட குழந்தைகளை ஆசிரியர்களை மடியில் இருத்தி வையுங்கள். உங்கள் வகுப்பில் இருந்து ஒரு குழந்தை கூட வழி தவறிவிடக்கூடாது, ஒரு குழந்தை கூட ஃபெயில் ஆகக்கூடாது என்பதுதான் ஒரு ஆசிரியருடைய ஆகப்பெரிய லட்சியமாக இருக்க வேண்டும் என்றால், யாரெல்லாம் கீழ்நிலையில் இருக்கிறார்களோ அவர்களை அரவணைத்துக் கொள்ளுங்கள். நான் ஒன்று சொல்றேன் சார், கார்த்திகா மேடத்துக்கிட்டே சொல்றேன், பெருமாள் சார் கிட்டே சொல்றேன், ஆண்டு விழாவில் யாருக்கு தெரியுமா பரிசு கொடுங்க? ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் பாருங்க. யார் ஃபெயில் ஆயிட்டு கரெக்டாக பாஸ் மார்க் வந்திருக்கானோ அவனை பாராட்டுங்க. சும்மா நைன்த்லயும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறது, 10thலயும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறது, 12thலயும் ஃபர்ஸ்ட் மார்க், அதான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிருச்சு இல்ல, அதை ஏன் அவ்வளோ கொஞ்சறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் இங்க பேச வந்திருக்கிறது ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற குழந்தைக்கு இல்லை. நான் பேச வந்திருக்கிறது அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுக்கு பின்னால உட்காந்துருக்குதுங்கல்ல, என்ன மாதிரி. நான் ஒன்று சொல்றேன் உங்களுக்கு, ஒரு சூசகமான விஷயம். Are you with me? ஜெயிக்கணுமா? யார? ஏய் சும்மா அதெல்லாம் ரொம்ப தெரிஞ்ச மாதிரி சில பேர் அப்படியே உளறிடுவாங்க. அப்படின்னா என்னன்னு கேள முழிக்கும், தெரியாது, சொல்ல தெரியாது. இங்க எத்தனை பேருக்கு இப்போ நான் பேசி முடிச்சிட்ட உடனே கரெக்டாக கேட்டேன்னா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதுக்கு வச்சிருவேன் நான். எத்தனை பேருக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்? சரி, எத்தனை பேருக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்கள ஜெயிக்கணும்? இப்போ என் பேச்சை கேட்குற பிள்ளைகள் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் ஃபர்ஸ்ட் மார்க் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களெல்லாம் ஜெயிக்கலாம். Okay, are you with me? Super. சொல்றதை கேட்டுக்கோ, நல்லா கேட்டு வச்சுக்கோ. பக்கத்துல யார்கிட்டயும் எந்த டிஸ்கஷனும் பண்ணாத. நம்ம வாழ்க்கை சீரழிக்கிறது இங்கேயும் இங்கேயும் உட்காந்துருக்கிறது தான். அது எல்லாத்தையும் சொல்லும், தனக்கு ஏதோ தெரிஞ்ச மாதிரியே. அதுக்கிட்ட கேட்டுட்டே இருக்கும்போது முக்கியமான விஷயம் போயிடும். இங்க பார், கவனம். டெஸ்ட் வைக்கிறாங்களா? வாரம் வாரம் வைக்கிறாங்களா? சூப்பர். டெய்லி வைக்கிறாங்களா? சூப்பரு. என்ன செய், இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களுடைய பேப்பர் பாரு. ஐயோ, இந்த டீச்சர்ஸ்க்கு எப்படித்தான் அந்த அழகான கையெழுத்து வருமோ. சில டீச்சர்ஸ் இருக்காங்க, சாருக்கு சொல்கிறேன், மேடம்க்கு சொல்கிறேன், நான் பிஎட் படிச்சிருக்கேன் மேடம், ரெகுலரில். I am a teacher, school teacher, full qualified school teacher. PhD முடிச்சுட்டு யூஜிசிலாம் கிளியர் பண்ணதுனால காலேஜ்க்கு போயிட்டேன். But I will love to be a teacher, school teacher.
ஏன்னா நீங்க தான் செதுக்குறீங்க, நாங்க பெயிண்ட் தான் பண்றோம். பாரு, இந்த திங்கக்கிழமைன்னு ஒரு நாள் வரும். எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா திங்கக்கிழமை, வேற எந்த ஒரு ஜாலியும் இல்லை அன்னைக்கு. ஃபர்ஸ்ட் நாளே திங்கக்கிழமை சார். அன்னைக்கு மட்டும் டீச்சர்ஸை பார்க்கணும், காட்டன் சாரிலாம் கட்டிக்கிட்டு ரொம்ப அழகாக வருவாங்க. வந்துட்டு நம்ம காரிடரில் நடப்பாங்க. கையில் வந்து நம்ம எழுதின வெள்ளிக்கிழமை எழுதின சனிக்கிழமை எழுதின பேப்பர் இருக்கும். அதுக்கு பின்னால் ஒரு அட்டண்டன்ஸ் இருக்கும். குட் மார்னிங் சொல்லிட்டு வச்சுட்டு, நல்ல டீச்சராக இருந்தா Monisha, Suresh, Gayathri, Saira Banu, Stella Mary அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. என்ன மாதிரி நல்ல டீச்சராக இருந்தா மோனிஷா 63, காயத்ரி 42, சாய்ரா பானு 34 சொல்லிட்டே இருப்பாங்களா? அதில் ஒன்று இருக்கும், அது எப்பவுமே 98 வாங்க. சரியா? 98 வாங்க. உடனே அவங்க பேரை சொன்ன உடனே அது எழுந்திரிச்சு நிற்கும். ஆல் ஆஃப் you claps அப்படின்னு உடனே எல்லாரும் இங்கேயுமா எப்போதான் மேடம் என்ன மேடம் கிளாப் பண்ணுவாங்களா? அது கொஞ்ச நேரம் அதை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். நான் எப்படி ஜெயிச்சேங்கிறத சொல்கிறேன், நான் எப்படி ஜெயிச்சேங்கிறத சொல்கிறேன். நான் அவளையே பார்ப்பேன். அது நின்றுட்டு உட்காராது. கை தட்டிட்டாங்களா உட்கார, கடைசி கைத்தட்டல் முடிய நின்றுக்கிட்டே இருக்கும். நின்றுட்டு வாங்கிட்டு உட்காரும். ஒரு நாள் என் கிளாஸ்ல அப்படி தான் 98 வாங்கிருச்சு ஒன்று. வாங்கிட்டு வருது என்கிட்ட, மிஸ் என்ன அந்த 7 மார்க்ஸ் கொஸ்டின்க்கு 5 மார்க்ஸ் போட்டிருக்கீங்க மிஸ். ஆ 2 மார்க்ஸ் நீயே போட்டுக்கோ, அது தப்பாக இருக்கிறதுனால தான் நான் 2 குறைச்சிருக்கிறேன். அதுக்கு என்னன்னா அந்த 2 மார்க் கூட போகக்கூடாது, 100க்கு 100 வந்து விழுந்துடணும். அப்படி வெறியோட படிக்கிற பிள்ளைங்க தான் 98 வாங்குது. சரியா? என் கிளாஸ்ல அது திட்டேனா போ அப்படின்னு திட்டேனா அது போய் உட்காந்துட்டு புழிய புழிய அழுகுது. அது பக்கத்தில் ஒன்று உட்காந்துக்கிட்டு K K K K K K K K K கேன்னு சிரிப்பு. நான் அதை கூர்ந்து பார்த்துட்டே இருந்தேன், ஏன் சிரிக்கிறான்ட்டு. அது கேட்குது, ஏன் அழுகுற? 2 மார்க் குறைஞ்சிச்சு, எங்கள் அப்பா திட்டுவார், இந்த மிஸ் வேற திட்டிட்டாங்க, அது நல்லா தான் எழுதியிருக்கிறாரு, 2 மார்க் ஏன் போச்சு? சி லூஸு, அழாத. உங்கள் அப்பா கேட்டார்னா அந்த 2 மார்க் எங்கன்னு கேட்டார்னா அழாத சொல்லு, என்கிட்ட இருக்கு. அது மொத்தமாகவே 2 மார்க் அது அதுக்கு போட்டாங்களாமா. நான் ஏன் வந்திருக்கேன் தெரியுமா? எம்ப்ரேஸ் த எக்ஸலன்ஸ் அப்படிங்கிறது. 2 மார்க் வாங்கிட்டு சிரிக்கவும் கூடாது, 98 வாங்கிக்கிட்டு அழவும் கூடாது. இந்த பேலன்சிங்கை தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில நான் ஒரு விஷயத்த சொல்றேன் குழந்தைகளே, ரொம்ப முக்கியமான விஷயத்தை என்னுடைய மண்ணின் பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன். As a teacher, as a educationalist, உங்களுடைய சைக்கிள் டெஸ்ட், உங்களுடைய டெய்லி டெஸ்ட் எடுத்து பாருங்க.
எடுத்து பாருங்க. 36 வாங்கியிருக்கீங்களா? 32 வாங்கியிருக்கீங்களா? ஃபெயில் தான். அப்ப 98 வாங்கியிருக்காளா? பார்த்துட்டு கெட்ட வார்த்தை சொல்லிட்டு மூடி வச்சுக்கிட்டு அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லாம சீரியஸா எடுத்துக்கோங்க அந்த மேட்டரை. ஜெயிக்கிறதுக்கு வழி சொல்றேன், சீரியஸா எடுத்துக்கோங்க. அவ 98 வாங்குறான், அவன் 98 வாங்குறான், நான் ஏன் 32? ஒய்? அதே டீச்சர், அதே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதே செக்ரட்டரி, அதே எல்லாமே அதே தான், அதே ஃபீஸ் தான் கட்டுறேன். Why should I get 32? Why? என்ன எங்க பிரச்சனை இருக்கு? கஞ்சி குடிப்பதற்கு இலார் அதன் காரணம் இன்னதென்று அறியும் திறனிலார். என்ன அர்த்தம்? கஞ்சி குடிக்கிறதுக்கு இல்ல, ஏன் இல்ல, ஏன் இல்லைன்னு தெரியல, தெரிஞ்சா கஞ்சி வந்துடும், அவ்வளவுதான். மார்க் நான் வாங்கல, ஏன் வாங்கல, ஏன் வாங்க மாட்டேங்கிறேன்னு தெரியல, தெரிஞ்சா வந்துடும், மார்க் வந்துடும். ஏன் வாங்கல? படிக்கலையா? புரியலையா? நீ என்ன பண்ணு, வீட்டுக்கு போ, படி படி. 2 மார்க் குழந்தைகளை இன்னில இருந்து ஏதோ அந்த பர்வீன் சுல்தான் அம்மா வந்து சொல்லிட்டு போயிருக்கேன். 2 மார்க் உன்னுடைய பேப்பர்ல இருந்து 32 வாங்குறியா, 35 வாங்குறியா, 36 வாங்குறியா, 42 வாங்குறியா, எது வாங்கினாலும் 2 மார்க் அதிகமா வாங்குற மாதிரி அடுத்த டெஸ்ட்டுக்கு படி. ஜஸ்ட் 2 மார்க்ஸ். படிச்சுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், 2 2 மார்க்ஸ்னு வந்ததுன்னு வச்சுக்கோயேன், 32 வாங்குறவ ஒரு நாள் பேப்பரை பாரு, 38 வாங்கியிருப்பேன், ஃபெயில் தான். அப்போ அந்த திரும்பி பாரு, அந்த 98 வாங்கினது, அது ஒரு வேளை 92 வாங்கியிருக்கலாம், அதான் ஃபர்ஸ்ட் மார்க். வின்னிங் ஸ்ட்ராட்டஜி நான் சொல்றேன். 98லேருந்து 92 அவன் தோக்குறான், 32லேருந்து 38 நீ ஜெயிக்கிற. ஷோ ப்ரோக்ரஸ் குழந்தைகளை, ஷோ ப்ரோக்ரஸ். அதனால தான் உன்னுடைய ரிப்போர்ட் கார்டுக்கு ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்னு பேரு. It is not mark sheet, it is not mark report, it is a progress report. நான் 55% தான் 10th, ஆனா எம்ஏல நான் வெளியில வரும்போது I am university rank holder. Show progress, show progress. இந்த ப்ராக்ரஸ் தான் உன்னை நிலைநிறுத்துமே தவிர, இதோ என்னுடன் படித்த, என்னிடத்தில் நான் பிஏ படிக்கும்போது என்னோடு படித்த ஜெயலட்சுமி இந்த அவையில் தான் வீற்றிருக்கிறாள். 30 வருஷமாச்சு அவளை நான் பார்த்து. அவள் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டாள், நான் உன்னோடு பேச வேண்டும், உன்னை பார்க்க வந்திருக்கிறேன். இங்க அவையில தான் இருக்கா. தெரியும் யாரு வந்து ப்ராக்ரஸ் முன்னெடுக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. என்னை விட நல்லா படிக்கிறவ அவ. நான் 62 வாங்கினா அவ 68 வாங்குவா. எப்படி எந்த வினாடியில் நாம் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுகிறோம்னா, never never give up, never give up. உன்னுடைய கெப்பாசிட்டி எவ்வளவு இருக்கோ அந்த கெப்பாசிட்டியை அடுத்த லெவலுக்கு எடுத்துக்கிட்டே போ. 65ஆ 65 வாங்காம தோக்காத, 64 வாங்காத. 58ஆ 58 தான் உன் கெப்பாசிட்டியா, வாங்கிடுங்கிற நான். 58 வாங்கிடு. பெற்றோர்களுக்கு சொல்றேன், குழந்தைகள் மொத்தம் 3 வகைங்க. புத்திசாலி யார் தெரியுமா? அந்த 98 அடியே வாங்காது, சூப்பரா ஜெயிச்சுட்டே வந்துடும், நிறைய சம்பளம் வாங்கும். நிஜமா சொல்றேங்க, இந்த 98லாம் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க தெரியுமா? படிச்சுட்டாங்கன்னா அடுத்து எப்படி தெரியுமா? என்ன மாதிரி திறமைசாலி. ஓகே படிச்சிரும், அடி வாங்காது, ஆடும் பாடும் பேசும், ஜெயிச்சிரும், தோக்காது. மூணாவது கேட்டகரி ஒன்று இருக்குது, புளிமூட்டைன்னு பேர் இதுக்கு.
அது புத்திசாலியாகவும் இருக்காது, திறமைசாலியாகவும் இருக்காது. அது நம்ம வீட்டில் தான் இருக்கும், நிறைய இருக்கும். நான் ஒன்று சொல்லட்டுமா? இன்னைக்கு அந்த மாதிரியான பெற்றோர்கள் இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஏன் தெரியுமா? இந்த புத்திசாலிகளையும் திறமைசாலிகளையும் நிர்வகிக்கின்ற நிர்வாகிகள் அவர்கள் தான். Have faith on them, have faith on them. ஒருவேளை அவர்கள் மீனாக பிறந்திருக்கலாம், நீங்கள் மலையேறம் சொல்லி தந்து கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் மலையேற மாட்டார்கள். ஆனால் கடல் அவர்களுக்கு வாய்க்கின்ற பொழுது உங்களுடைய எலி குஞ்சும் உங்களுடைய மீன் குஞ்சுக்கு முன்னால் தோற்று போகும். உங்களுடைய சிங்கம் கூட தோற்று போகும். ஏன் தெரியுமா? அது கடல். கடலில் மீன் குஞ்சுக்கு தான் நீந்த தெரியும். பார்த்தால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது நம் குழந்தைகள் எல்லோரும் ஒரே மாதிரியாக வந்துடணும், ஒரே மாதிரியான விஷயங்கள் வந்துடணும்னு எதிர்பார்க்காதீர்கள். அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரத்தோடு அந்த குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு போகணும். அதற்கு அனுமதியுங்கள். குழந்தைகள்கிட்ட சொல்லிக் கொடுங்க, பல நல்ல விஷயங்களை, அறம் சார்ந்த விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. அவர்கள் நம் சொல் பேச்சை கேட்டு வளர்வதே இல்லை, நம்மை பார்த்து தான் வளர்கிறார்கள், நம்மை பார்க்கிறார்கள். நல்லா சொல்றேன் பாருங்க, என்னுடைய அம்மா அப்பா போல் ஒரு சிறந்த மனிதர்களை நான் வாழ்க்கையில் சந்தித்ததே கிடையாது என்கின்ற அளவிற்கு அந்த அம்மா அப்பா வாழ வேண்டும். கஷ்டம். செல்போன் வச்சிருக்கீங்கல்ல, எதுக்கு பாத்ரூமுக்கு கூட கொண்டு போறீங்க? நான் கேட்டேன் ஒரு சைக்காட்ரிக் கிட்ட, தனியா போக பயமா? நான் சொல்லட்டுமா, அந்த செல்போனை தனியா விட்டுட்டு போக பயம். Stay clear. கணவன் மனைவி சண்டை போட்டுக் கொள்ளலாம், அம்மா அப்பா சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது. அதற்கு தகுதி அவர்களுக்கு கிடையாது. நீங்கள் உங்களுக்காக இந்த உலகத்திற்கு வரவில்லையா, உங்கள் குழந்தைகளை பெற்றெடுப்பதற்காக இணைந்திருக்கிறீர்கள். பெற்றெடுத்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு பெற்றோர் என்று பெயர். நீங்கள் தந்தோர் இல்லை, குழந்தைகளை தந்தோர் இல்லை. வல்ல இறைவனின் பெருங்கருணையாலும் இயற்கையின் பேராற்றலாலும் குழந்தை என்கின்ற வரத்தை பெற்றவர்கள் நாம். அதனால் பெற்றோர்னு பேர் நமக்கு. Have gratitude. அந்த குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டுமோ அப்படி வளருங்கள். எங்கே கண்டிக்க வேண்டுமோ அங்கே கண்டிப்பு, எங்கே அன்பு செலுத்த வேண்டுமோ அங்கே அன்பு, எங்கே அவர்களுடன் நட்போடு இருக்க வேண்டுமோ அங்கே நட்பு, எங்கே அவர்களுக்கு அறம் சொல்ல வேண்டும். கிருஷ்ணன் மாதிரி இருக்க, கிருஷ்ணன் பாருங்க, கோபியரோடையும் இருப்பான், அவன் வந்து அமைச்சரோடையும் இருப்பான், உயர்ந்து நின்று கீதையும் சொல்லுவான். அப்படித்தான் பெற்றோர்கள் என்பவர்கள் மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள்.